இப்படி 54 இல்லைன்னா 108 வச்சு கட்டும் பொழுது அங்கே எல்லா தெய்வங்களுக்கும் மகிமையிலிருந்து நமக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய சக்திகள் அதீதம் உண்டு. ஓம் மந்திரமாக இருக்கட்டும், எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் கிராம்பு வாயில் ஊற்ற ஒரு கிராம்பை வச்சுக்கிட்டாக்கா அங்கே காரிய சக்தி கிடைக்கும், காரிய பலித்தம் நடந்து கொண்டிருக்கும். அதீத சக்தி, பாதுகாப்பு, அதேமாதிரி வேண்டுதல் நிறைவேற, ஆசைகள் நிறைவேற, இப்படி பல விஷயங்களை நமக்காக இறைவன் கொடுத்து வச்ச ஒரு விஷயம் அற்புத மூலிகை என்னன்னு கேட்டிங்கன்னா கிராம்பு. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வீக சிந்தனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா சக்திகளும், அதாவது நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்பதற்கு பார்த்திங்கன்னா எல்லாரும் மாலை கட்டி போடுவாங்க, மல்லிகை மாலை போடுவாங்க, தாமரை மாலை போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து கிராம்பு மாலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிராம்பு மாலை வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமானது, தெய்வங்களுக்கு பிடித்தது. ஏன்னா கிராம்பு என்பது லவங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இன்னொரு பேர் உண்டு. இந்த லவங்கம் பூ இருக்குது பார்த்திங்களா, அதான் கிராம்பு. அந்த கிராம்பை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோக்கும் பொழுது 108 இல்லாட்டினா 54 ரெண்டுமே கோக்கலாம். இந்த 54 கோத்து போடும் பொழுது நம்ம கோக்கும் பொழுதே ஒவ்வொரு நமக்குன்னு ஒரு என்ன ஒரு ஆசை வச்சுருப்போம்ல வேண்டுதல், அதை நினச்சிக்கிட்டே கோக்கணும். 54 இல்லை, நீங்கள் 108 கோக்கும் பொழுதுமே, அது கோக்கும் பொழுது மட்டும் நம்ம மனதார ஏக மனதாக சரணாகதியோடு அது எந்த தெய்வங்களுக்கு வேணாலும் போடலாம். ஆஞ்சநேயருக்கு போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும், சரிங்களா? அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எப்படி வடமாலைலாம் சாத்துறாங்களோ அதேமாதிரி கிராம்பு மாலை. கிராம்பு என்பது வாசம், எப்பொழுதுமே வாசித்து கொண்டே இருக்கும். எது? நம்மளுடைய தலையெழுத்தை. ஸோ அந்த தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி தெய்வங்களுக்கு உண்டு. அந்த தெய்வங்களுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நிறைய மலர் அர்ச்சனைகள், இதுதான் அவங்க பிடிக்கிறது. அவங்கள்ட்ட பணங்காசுலாம் அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி ஆம்பிஷன்ஸ் இருக்கும் பொழுது அதை நம்ம நினச்சி நம்ம கிராம்பு மாலை போட்டுக்கிட்டே வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா அதை எந்த கோயிலுக்கும் நம்ம கட்டி கொண்டு வந்து கொடுக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு போடலாம், ஃபோட்டோவில் போடலாம். கிராம்பாவே 108 கிராம்பாவை கூட நம்ம ஒரு கப்பில் எடுத்து வைக்கலாம். மாலையாக போடும்போது இன்னும் விசேஷமாக இருக்கும். ஸோ கிராம்பு மாலை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதீத சக்தியை கொடுத்து கொண்டிருக்கும். தெய்வங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, அதனால் அப்படியே அங்கேயே உட்காந்துட்டே இருப்பாங்க. நல்லா உட்காந்துட்டு நல்ல ஒரு வாசத்தையும் ஒரு வரத்தையும் கொடுத்துட்டே இருக்கக்கூடியது நம்மளோட தெய்வங்களுக்கு உண்டு. குல தெய்வங்களாக இருக்கட்டும், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இஷ்ட தேவதைகளாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கிராம்புக்கு மயங்காதவர் எதுவுமே இல்லை. அதை மருத்துவத்திற்கு கிராம்பை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவே இருக்கும். ஏன்னா அந்த கிராம்புக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதோட பட்டை சின்னமன் எவ்வளோ பெரிய மருந்து, மாமருந்து இல்லையா, அதே மாமருந்து மகா சக்திகளை இந்த கிராம்புக்கும் உண்டு. ஸோ ஈக்குவலாக சொல்ல போனாக்கா நம்ம இந்த மாலைகளை 54 இல்லைன்னா 108 கட்டி போடும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். எப்பேற்பட்ட வேண்டுதல்களானாலும் சரி, வேலை கிடைக்கலையா, கல்யாண தடையா, இல்லை எந்த ஒரு சக்திகளும் இல்லைன்னா வியாதிகள் இருக்காது தீரலையா, நம்ம தெய்வங்களுக்கு வேண்டுதல் போடும் பொழுது மற்ற மாலைகளையும் சேர்த்து போடுங்க, அதோடு சேர்த்து இதையும் போடலாம், இல்லைன்னா இதை மட்டும் கூட போடலாம். நீங்கள் ஒரு பூ மாலை வாங்குறீங்க, பூ வாங்குறீங்கன்னா ஒரு ஈஸி, அழகாக ஒரு ஊசியில் வச்சு கோத்து கோத்து அழகாக வைக்கலாம். கோக்கும் பொழுது சும்மா கதை பேசிக்கிட்டு இல்லைன்னா ஏதோ சிந்தனை இருக்கக்கூடாது. நீங்கள் எதை நினைத்து வேண்டுகிறீர்களோ அதை நினைத்து அந்த மாலையை கோத்து அதை கட்டு, இவங்க ஊசியில் கோத்தாலும் சரி, இல்லை பூ மாதிரி கட்டினாலும் சரி, இப்படி 54 இல்லைன்னா 108 வச்சு கட்டும் பொழுது அங்கே எல்லா தெய்வங்களுக்கும் மகிமையிலிருந்து நமக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய சக்திகள் அதீதம் உண்டு. இந்த கிராம்பு மாலை சாதாரண விஷயமே கிடையாது. இந்த கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு பெரிய ஒரு கதையே உண்டு.
எல்லா கிராம்பு வெறும் ஒத்த கிராம்பு வாயில் அடக்கி வச்சுக்கிட்டு எல்லா சொல்வாக்கும் செல்வாக்கும் முனிவர்கள் வந்து அருள்வாக்கு கொடுத்துருக்காங்க. கிராம்பை வாயில் அடக்கிட்டு நம்ம எந்த ஒரு விஷயங்கள் போய் பேச போனாலும் அங்கே அது காரியப்படுத்தமாக இருக்கும். கிராம்பை வாயில் வச்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு பயணத்தையும் போனாலும் சரி, கிராம்பை வாயில் வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திரங்கள் சொன்னாலும் அது சித்தியாகும். ஓம் மந்திரமாக இருக்கட்டும், எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் கிராம்பு வாயில் ஒத்த ஒரு கிராம்பை வச்சுக்கிட்டாக்கா அங்கே காரிய சக்தி கிடைக்கும், காரிய பலித்தம் நடந்து கொண்டிருக்கும். அதையே நம்ம வந்து வேண்டி நம்ம தெய்வத்துக்கு போடும் பொழுது நமக்கு மிக சக்தியாகிய அவங்களும் நம்மளுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாகவே அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை திருமணம் நடக்கணும், இல்லை நீங்கள் வீடு வாங்கணும், எதை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பலபரப்பட்ட ஒரு வேண்டுதல்கள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு பெரிய ஒரு மந்திரக்கோள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கிராம்பு. சரிங்களா? இந்த லவங்கம் சொல்லுவாங்களே, அந்த கிராம்புக்கு சாதாரண விஷயமே கிடையாது. இருக்கிற மூலிகையிலேயே கிராம்பு மிகவும் அதீத சக்தி வாய்ந்தது. பூ அப்படின்னாலே பார்த்திங்கன்னா எல்லாரும் வாசம் இருக்கும், இந்த கிராம்பும் வாசம். அப்போது இந்த கிராம்போட சக்தி வந்து பார்த்திங்கன்னா குட்டி இந்த கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்க மாதிரி இந்த சின்ன பூ மிகப்பெரிய வாழ்க்கையோடைய பூவை மலர வைக்கும், வாழ்க்கை பூவை, மனம் என்ற பூவை மலர வைக்கும், சிரிக்க வைக்கும். ஓகே, இந்த கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்சிக்காக இருக்கிறவங்களுக்குலாம் க்யூர் பண்ணக்கூடிய விஷயம். காற்றுல கரைஞ்சி அவங்க சுவாசிக்க சுவாசிக்க அவங்க சீக்கிரமாகவே குணமாவாங்க. ஸோ அதனால் கிராம்பு மாலை எல்லா தெய்வங்களுக்குமே போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஃபோட்டோவில் போடலாம். இந்த கிராம்புக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த காலத்துலலாம் அழகாக போட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒரு கிராம்பு கையில் அடக்கி வச்சுக்கிட்டு அவங்க எந்த ஒரு நடுநிசையிலையும் போயிட்டு வந்திருக்காங்க. பாதுகாப்பு. கொஞ்சோண்டு ஒரு சின்ன துணியில் கிராம்பை உள்ள மடித்து வச்சுட்டு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை மடித்து வச்சுட்டு கார் டேஷ்போர்டில் போட்டு போனீங்கன்னா கார் எந்த விதமான சேதாரம் இல்லாமல் நம்ம போன பயணம் வெற்றிகரமாக முடிஞ்சு வீடு வந்து பத்திரமா சேரும். அவ்வளோ பெரிய சக்தி உண்டு, பாதுகாப்பும் உண்டு. அதீத சக்தி, பாதுகாப்பு, அதேமாதிரி வேண்டுதல் நிறைவேற, ஆசைகள் நிறைவேற, இப்படி பல விஷயங்களை நமக்காக இறைவன் கொடுத்து வச்ச ஒரு விஷயம் அற்புத மூலிகை என்னென்னு கேட்டிங்கன்னா கிராம்பு. அதனால் இதை வந்து அசால்ட்டாக நம்ம கிராம்பு தானே, சமையல் ரூமில் இருக்கிறது தானே, நம்ம வீட்டில் இருக்கிறது தானே அப்படி கண்டுக்காமல் இதை சரணாகதியுடன் நின்று செயல்பட்டு நான் சொன்ன மாதிரி அழகாக செஞ்சோம்னா, அதாவது முன்னோர்கள் சொன்னதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை செய்யும் பொழுது நம்ம இன்றைக்கி முடிச்சுட்டு என்ன ஒன்றுமே ரிஃப்ளெக்ட் கிடைக்கலன்னு அப்படியே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து சரணாகதியோடு செய்யும் பொழுது அங்கே நம்மளுடைய ஆக்சஸ் பாயிண்ட் வந்து பவர் பாயிண்ட் வந்து சூப்பராக அதை செயல்பட்டு அங்கே நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். அதனால தான் கிராம்பு மாலை மிகவும் அவசியம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.